இந்த நிகழ்ச்சியிலே வருகிற பொழுது நம்முடைய தலைமையேற்றிருக்கிறவர் நம்முடைய மாக்கா சுப்பிரமணியன் அவர்கள். அவர் ஒரு தமிழாசிரியர். செங்கல்பட்டிலே அவருக்கென்று ஒரு பெரிய சாதனையை புரிந்து கொண்டிருப்பவர். thiruvalluvar பயிற்சி பட்டறை. எனக்கு மகிழ்ச்சி என்னன்னா, நீங்க தினமணில thiruvalluvar பயிற்சி பட்டறை என்கிற பேர் வந்துருது. எனக்கு அதுதான் முக்கியமானது. அவர் அந்த திருவள்ளுவருக்காக தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர். சென்ற வாரம் கூட நாங்கள் செய்யூரிலே ஒரு விழாவிலே, நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு மிகச் சிறப்பான வகையிலே அது ஏற்பாடு செய்தவர் அவர்தான். எழுத்தாளர் சங்கத்தினுடைய செங்கல்பட்டு கிளையிலே இருக்கக்கூடியவர். அதை விட முக்கியமா நம்முடைய இலக்கிய வட்டத்திற்கு வர வேண்டும் என்று சொன்ன உடனே ஒரு வார செய்தியை சொன்னார். அது எனக்கு பிடித்திருந்தது. முக்கியமா என்னன்னா, நேரத்துக்கு ஆரம்பிச்சு நேரத்துக்கு முடிக்கிறீங்க சார் அப்படின்னார். இது இப்போ இந்த காலகட்டத்தில் மிக அவசியமான ஒன்று. 10 மணிக்கு ஆரம்பிப்பார் எல்லாரும் பேசுவார்கள். என்ன சார் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, கண்டபடி பேசினா என்ன பண்ண, மேற்கண்டபடி பேசுவார்கள் என்று தானே போட்டிருக்கு, அதான் கண்டபடி பேசுறார்கள். அப்படிலாம் இல்லாம அவர் இங்கே வந்து நேரத்தோடு முடிக்கிறீர்கள். முக்கியமான செய்தி அது. நேரத்தோடு ஆரம்பிக்கணும், நேரத்தோடு. அது கடுமையான போராட்டம் தான், சாதாரணமான விஷயம் அல்ல. ஆனால் அதை நாங்கள் முயன்று ஓரளவு வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையிலே அவரை அழைத்த போது மாமணி விழாவிலே அவருக்கு பேச நான் அதிகமான நேரம் கொடுக்கவில்லை என்பது என் மனதிலே ஒரு உறுத்தலாக இருந்து கொண்டிருந்தது. அதை இன்னைக்கு நிறைவேற்ற அவரால் வாழ்த்துரை தான் கேட்டேன். ஆனால் நானும் அவருடைய சம்மதம் இல்லாமல் தலைமை என்று அவரை போட்டு அவரை அழைத்திருக்கிறேன். அவர் மிகச்சிறந்த தமிழாசிரியர். அது மட்டுமில்லாமல் அவர் ஹைக்கூ கவிதைகள் வரையிலும் இன்றைய தலைமுறை வரையிலும் அவர் பயணிக்கிறார், விடலை. ஹைக்கூ கவிதை எழுதியிருக்கிறார், வெளியில் வரக்கூடிய நூல். அது மட்டும் இல்லாமல் செங்கல்பட்டிலே அவர் நடத்துகிற கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் விட்டு எல்லாருக்கும் பாராட்டு, எல்லாருக்கும் சான்றிதழ்கள் என்று வழங்கி மிக பெருமைப்படுத்துகிற ஒரு மிகச்சிறந்த ஆளுமை. அவர் இங்கே வருகை வந்திருப்பது, தலைமையேற்றிருப்பது நமக்கு மகிழ்ச்சி என்று சொல்லி
இன்றைக்கு இந்த நூலாசிரியர் மற்றும் இலக்கியவாதிகளுக்கு அதை சொல்லிக் கொள்ளக்கூடிய செய்தி ஒன்று, தமிழகத்திலே ஏறக்குறைய 25,000 பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஒரு படைப்போ அல்லது பல படைப்புகளோ தமிழகத்திலே 25,000 பேர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை சொல்லிக் கொள்கிற மாதிரி எழுதுகிறவர்கள் அதுல ஒரு 5,000 பேர் போக 20,000 பேர். சரி, அந்த 20,000 பேர்களும் பதிவு பெற்ற எழுத்தாளர்களாக ஆகிறார்களா என்றால் யோசிக்க வேண்டிய செய்தி. ஆவது கிடையாது.
அவர்கள் ஆர்வம் காரணமாகவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாகவும் புத்தகங்களாக போடுவார்கள். அந்த புத்தகங்கள் போட்டு அந்த வெளியீட்டு விழாவில் ஒரு 50 பிரதிகள் போகும். மீதி எல்லாத்தையும் தூக்கி பரண் மேல வச்சுக்கிட்டு தினந்தோறும் அதை பார்த்துட்டு கிடக்க வேண்டியதுதான். ஃப்ரீயா கொடுக்கலாம். ஆனா ஃப்ரீயா ஏன் கொடுக்க முடியாது போகுதுனாக்கா, ஒரு புத்தகம் இம்மாதிரி ஒரு புத்தகத்தை 1000 பிரதிகள் அச்சடிக்க வேண்டும் என்றால் 35,000 ரூபாய் தேவைப்படும். அப்படி இருந்தாதான் அந்த புத்தகத்தை போட முடியும், இல்லாட்டா போட முடியாது. அதுக்கப்புறம் புத்தகத்தை போட்டு நல்ல பேர் வாங்குறது பெரிய விஷயம். தமிழக அரசாங்கம் அரசு நூலகங்களிலே நூலகங்களை கொள்முதல் செய்கிறது. அது ஒரு நடைமுறை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அது எல்லா நூலாசிரியர்களுக்கும் சென்று சேர்கிறதா? ஏன்னா கடந்த 4 ஆண்டுகள் 3 வருஷங்களுக்கு முன்னதாக தான் அரசாங்கம் கொள்முதல் செய்தது. அதற்கு அப்பால் இன்னும் செய்யவில்லை, முனைந்து வருகிறது இப்பொழுது. அதையும் சொல்லியாக வேண்டும். எத்தனை டைட்டில் போகுது அரசாங்கத்துக்கு? குறைந்தபட்சம் 20,000 நூல் தலைப்புகள் போகுது. அவங்களுக்கு ஒரு ஃபண்டு இருக்கு, இந்த ஃபண்டுக்கு தான் எடுக்க முடியும். அப்ப எத்தனை ஆயிரம் டைட்டில்களுக்கு கொடுக்குறாங்க? ஒரு 7,000-8,000 டைட்டில் கொடுக்குறாங்க. மீதி பேர்களுடைய கதையில என்னன்னு கேட்டால் நான் சொன்ன மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான் வீட்டில் வச்சுக்கிட்டு. அடுத்த வருமானம், அடுத்த வருமானம் வராது. ஏன்னா நம்ம நூலுடைய வருஷம் போய்விட்டோம். அது பிஹெச்டி சப்மிஷன் கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது, நம்ம பண்ண மாட்டோம். ஆகவே இம்மாதிரியான காலகட்டத்தில் ஒரு நூலை எழுதி நூலாக்கம் செய்து பொருள் செலவு செய்து அதனை வெளியீடு செய்வது என்பது ஒரு பகீரத பிரயத்தனம். அதை இங்கே அங்கே செய்திருக்கிறார்கள். அவர்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். இந்த நூலை எவ்வாறேனும் இந்த வருடம் அரசாங்க கொள்முதலுக்கு அனுப்பி சாதிப்பீர்களானால் அதுவே அந்த நூலுக்கு வெற்றி. அப்படி இல்லை என்றால் தோல்வி என்று நினைக்காதீர்கள். ஏன்னு கேட்டாக்கா, அச்சு கிச்சு கதைகளை இன்றைக்கு காலையில் தான் பார்த்தேன், சிறப்பானது. எளிய எளிய தமிழ்நடை வாங்கி பரிசீலிக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அப்படிப்பட்ட தரத்தில் அந்த நூல் இருக்கிறது. ஆகவே எத்தனையாவது முயற்சி இது உங்களுக்கு? முதல் முயற்சி, கண்டி முயற்சியிலேயே அந்த வேடப்பர் கதையில சொல்லுவாங்க, திண்ணன் தன்னுடைய முதல் முயற்சியிலேயே ஒரு கொழுத்த பன்றியை வேட்டையாடினான். கண்ணப்ப நாயனார் புராணத்தில் வரும். கூட இருக்கிற நாகனும் காடனும் பண்ண மாட்டான், ஆனா இவன் பண்ணுவான். அந்த மாதிரி முதல் முயற்சியிலேயே ஒரு சிறப்பான நூலாக நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் என்பதிலே இந்த சபை பெருமிதம் கொள்கிறது. ஆகவே அரசாங்க நூலகத்தினுடைய கொள்முதலாமை கிடைத்தாலும் சரி, கிடைக்கவில்லை என்றாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்யுங்கள். இங்கே வருகை புரிந்திருக்கிற ஐயா அவர்கள் அந்த தமிழக கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர், அரசாங்கத்தினுடைய பல அந்த அதாவது தேர்ந்தெடுக்கிற கமிட்டிகளில் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவருடைய கடைக்கண் பார்வை இன்றைக்கு அந்த நூலில் விழுந்திருக்கிறது. ஆகவே விழுந்து விட்டது. ஆகவே இந்த நூல் ஒரு வெற்றி பெற்ற நூலாக தமிழகத்திலே உலா வரும் என்பதை சொல்லிக் கொள்வேன். இங்கே இந்த தலைமையுரையிலே இன்னும் ஒரு சில விஷயங்களை நான் சொல்லியாக வேண்டும். இங்கே சோ சாந்தி அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். மிக சிறப்பான மரபு கவிதைகளை வாசிக்கக்கூடியவர். நான் அறிந்து எத்தனையோ கவிதை போட்டிகளை கலந்து கொண்டு பரிசுகளை வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய திறனை மென்மேலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்களையும் பாராட்டுகிறேன். அதுபோல வாக்கு பாண்டியன் அவர்கள் வருகிறார். வா என்றால் வருவார், ஓ என்றால் போவார். வா கோ பாண்டியன் அவர்கள் எடுத்து போட்டுக்கொண்டு எல்லா வேலைகளையும் தானே செய்வார். அது மாதிரியான ஒரு ஆற்றல் உடையவர் அவர். ஏன்பா இதை செய்யணும் அவர்கிட்ட சொல்லவே வேணாம், அவரே புகுந்து செய்வார். அது மாதிரி தன்னார்வலர், சமூக ஆர்வலர். இப்போ அருமையா நான் ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னதாகவே கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க நல்ல கவிஞராக மாறிவிட்டீர்கள். ஏதோ சொற்பமா எழுத ஆரம்பிச்சு இன்றைக்கு அதாவது என்ன சொல்றது, இதோட சேர்ந்த நாரும் மணக்குன்ற மாதிரி அது மாதிரி இப்போ சிறந்த கவிஞராக அவர்கள் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். விரைவிலே இது மாதிரி ஒரு நூலை அவர்கள் கொடுப்பார்கள் என்பதாக நான் நினைக்கிறேன். செய்ய வேண்டும். அதுபோல தமிழக கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய சமயோசித நூல்புலம் வாய்ந்தவர் ஐயா அவர்கள். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இந்த செய்யூர்ல விழா நடக்க போகுது, எழுத்தாளர் சங்க செயலாளருடைய விழா அங்கே நடக்க போகுது, அதுக்கு வாங்கன்ட்டு பாவேந்தர் பாரதிதாசனுடைய அந்த விழாவுக்காக போயிருந்தோம். ஏப்ரல் 29 பாண்டிச்சேரி. நாங்கள் ஒரு 24 பேர் போனோம். அப்படி போயிட்டு வர்றபோது நான் ஒரு அறிவிப்பு சொல்றேன், ஐயா அவர்கள் 24 பேரும் இந்த விழாவிற்கு வருகை புரிய வேண்டும் கட்டாயம். இந்த விழா எங்கு நடக்குதுன்னு கேட்டால் செய்யூர் முருகன் கோயிலில் நடக்குது. அதனால அந்த செய்யூர் முருகன் கோயிலில் நடக்கக்கூடிய விழாவுக்கு நீங்க வரணும். அந்த செய்யூர் முருகன் கோயில்ல என்ன விசேஷம்னாக்கா 27 நட்சத்திரம் இருக்கும், 27 வேதாள கணங்கள் இருக்கும் அந்த கோயில் ஒண்ணு. ஆகவே அந்த கோயிலுக்கு நீங்களாம் வரணும் அப்படின்னு பாருங்க. உடனே அப்படின்னாரு. ஐயா சொல்லுங்க அப்படின்னா, ஒரு வேதாளத்தோட மாட்டின்னு தினந்தோறும் விஷயம் பண்ணுவோம், இது போதாதுன்னு இன்னொரு வேதாளத்தை பார்க்கறதுக்கு கூப்பிட்டீங்களா அப்படின்ட்டார். அது மாதிரி நம்மை சிரிக்கவும் அதே சமயத்தில் சிந்திக்கவும் வைக்கக்கூடிய ஆற்றலாளர் அவர்கள். அதுபோல தமிழ்நாட்டுடைய உயர் பதவியில் இருந்து ஓய்வு பெற்று ஒரு சிறப்பான பாடலை பாடினார்கள். நீங்கள் எல்லோரும் இந்த சபை அங்கீகரித்தது. அது போன்ற குரல் வளம், நல்ல ஞானம் இருக்கிறது முக்கியம் இல்லை, குரல் வளம். கண்ணதாசன் அவர் கவிதையை ஒருத்தர் பையன் கொடுத்து பாடினாங்க, அவங்க பட்சமா யாருமே கை தட்டல. ஆஹா, அந்த பையன் எழுதின கவிதையை இவர் பட்சம் எல்லாரும் கை தட்டுறாங்களா? அது மாதிரி நமக்கு பிரசன்ட் பண்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மாதிரி நல்லா பிரசன்ட் பண்ண ஐயா அவர்களை போட்டுகிறது. அடுத்தபடியாக இந்த thirukkural தொடர்பான ஒரு சிந்தனையை சொல்லி அவரை வருகிறேன். அது என்னன்னு கேட்டாங்க, நீங்க என்ன சிந்தனை, எனக்கு இந்த கருத்தில் உடன்பாடு இல்லை. ஒருத்தர் சந்திச்சே இது மாதிரி ஒரு கூட்டம் ஆரம்பில அப்படி உட்கார்ந்து கூட்டம் தடை கொண்டு போவதாக நான் ஒரு நூல் எழுதியிருக்கேன் அப்படின்னாரு. நூல் எழுதுறதுக்கு வந்து ஆர்வமா அவரை பார்த்து, ஐயா ஐயா என்ன நூல் ஐயா? திருக்குறளில் உள்ள பிழைகள். ஓ, என்னங்க இது thirukkural பிழைகளா? thirukkural பிழைகளா? யாருமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு thirukkural உலகம் முழுமைக்கும் பரவிச்சு. உலகத்துல அதிகப்படியான மொழிமாற்றம் செய்யப்பட்ட இரண்டாவது நூல் thirukkural. முதல்ல பைபிள், ஆமா, இரண்டாவது நூல் பல மொழிகள்ல மொழிமாற்றம். காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போது கொல்லாமைங்கிற அதிகாரத்தை ஆங்கில மொழிமாற்றம் கொடுத்தாங்களாம். அடடே, இது எந்த நூல்லேருந்து எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு அதுக்கப்புறமா thirukkural முழுமையா அவர் படிச்சார். தமிழின் மீது ஒரு உயர்ந்த அபிப்பிராயத்தை வச்சிருந்தார் அப்படின்னு சொன்னார். தமிழ்நாவே நான் நல்லா விருப்பப்பட்டது என்று சொன்னார். கடந்த வாரம் நம்ம கவர்னர் அவர்கள் திருக்குறளை பெருமைப்படுத்தினார்கள். 2 நாட்களுக்கு முன்னதாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கன்னியாகுமரியில் திருவள்ளுவரை வழங்கியிருக்கிறார்கள். இப்படி எல்லா பேர்களுமே திருவள்ளுவரை நேசிக்கிற போது, திருக்குறளை நேசிக்கிற போது ஒரு மனிதர் மட்டும் திருக்குறளிலே பிழைகள் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் ஏற்ற முடியாதுன்னு அவரை பார்த்தோம். நான் சொல்லட்டுமா, நீங்களே ஒத்துப்பீங்க அப்படின்னார். எங்க சொல்லி தரலாம் அப்படின்னா அப்படின்னு சொன்னார். உடுக்க இழந்தவன் கைபோலே அங்கே எடுக்கன் கலைதான் நட்பு. இந்த குரல் தெரியும், அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்ச நட்பை பத்தி சொல்லக்கூடியது. அங்கே தப்பு இருக்கு. என்ன தப்பு இருக்கு? உடுக்கை இழந்தவன், இழந்தவன் அவன்கிட்ட இருந்து போயிடுச்சு அந்த ஆடை இழந்தது, அப்ப மானம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கை மீட்டு என்ன பலன்? ஆகவே வள்ளுவர் அப்படி சொல்லியிருக்கூடாது, உடுக்கை இழப்பவன் சொல்லணும். அதை போய் இலக்கணத்துல வலு அமைதின்னு ஒண்ணு. பாரதி கூட கத்தும் குயிலோசைன்னா கூவும் குயிலோசைன்னு சொல்லணும். ஆனால் அதுல தமிழ் இலக்கணத்தில் ஒரு விதி இருக்கிறது. இது மாதிரியாக அங்கு பெரியவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் சொல்லுகிற பொழுது அவற்றை வலு அமைதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. ஆகவே உலகமே போற்றிக் கொண்டிருக்கக்கூடிய வள்ளுவர் மீது இம்மாதிரியெல்லாம் தாங்கள் களங்கம் கற்பிக்கக் கூடாது என்பதை அவர் முகத்திற்கு நேராகவே அன்றைய கூட்டத்திலேயே அங்கே சொல்லிவிட்டேன். ஆகவே இன்றைக்கு thirukkural நிலைத்து இன்னும் கால யுகங்கள் கடந்து வாழும். அந்த thirukkural வழியே இன்றைக்கு தாங்கள் எழுதியிருக்கிற நூலும் மாண்புறு நூலாக அமையும். உங்களுக்கு பாராட்டுதல்களும் வாழ்த்துதலும் சொல்லிக்கொண்டு உங்கள் நல்ல வாய்ப்பினை அளித்த முனைவர் அவர்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் எல்லோருக்குமாக நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சான்றோர் பெருமக்களே, அருமையான கருத்துக்களை ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர் வந்து இந்த சுப்பிரமணிய திருக்கோயிலே thiruvalluvar விழாவினை தொடர்ந்து நடத்துகிறார். கருமொழியிலே கருமொழி சொல்லுகிற போதெல்லாம் வள்ளலார், அதுதான் சொல்ல வந்தேன், வள்ளலாருடைய நினைவு வரும். அங்கே வள்ளலாருக்கு ஒரு சிலையும் கூட அந்த பகுதியில் வைத்திருக்கிறார்கள். நான் அடிக்கடி போகும்போது அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்து நான் முதலாம் திறந்து வருகிற போதெல்லாம் அந்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பார்ப்பேன். இங்கே நடத்துகிறாங்க கூட்டம் மிகச்சிறந்த அளவிலே ஏற்பாடு செய்து உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணி திருக்குறளுக்காக தொடர்ந்து செய்து கொண்டு வருவர். அவரிடத்திலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன், தொடர்ந்து ஏதாவது ஒரு கூட்டம் நடத்துங்கள், அந்த இடம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, விட்டுறாதீங்க என்று அடிக்கடி அவரிடம் சொல்லியிருக்கிறேன். மிகச்சிறப்பாக செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர். அருமையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்லணும். வீடடைதல் நூற்பயனே என்று சொல்வார்கள். அறம், பொருள், இன்பம், வீடடைதல் நூற்பயனே. அதை தான் இங்க குறிப்பிட்டார். என்னன்னு ஒருத்தர் சொன்னார், எங்க வீட்டுல பாருங்க சார் எல்லா நூலும் இருக்கு, அறம், பொருள், இன்பம், வீடு அடைதல் நூற்பயனே, எல்லா நூலும் எங்க வீட்டிலேயே வந்துருச்சு, அதான் நூற்பயன்னு சொன்னாங்க போல இருக்கு அப்படின்னு. அங்க இருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. நண்பர் கேசவனுக்கு தெரியும் நூல் போடுவது எவ்வளவு கடினமான கலை என்று தெரியும். அதை போட்டு அதை விற்பனை செய்வதற்கு பல விஷயத்துல முயற்சி செய்யணும். வேடிக்கையாக சொல்வார்கள், நம்முடைய கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள் காந்தி மகான் கதையை பாடுகிற போதெல்லாம் அழுவார். ஏன் அழுவீங்க? எப்படி உங்களுக்கு காந்தி மகான் வில்லுப்பாட்டு கதையெல்லாம் பாடும்போது எப்படி அழுகை வருது? ஒரு முறை ரெண்டு முறை வரலாம், ஒவ்வொரு முறையும் எப்படி வருகிறது என்று கேட்கிற போது எனக்கு தெரிந்த செய்தி தான். அப்போது அவர் சொன்னார், ஒவ்வொரு முறையும் அதை நினைக்கிற போது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நூல்களை நினைத்துக் கொள்ளுவோம், இப்படியாக வரும், அழுகையாக வரும் என்று அவர் சொன்னார்னு சொன்னார். இங்கே.